என்னை அடைவது என்ற யோகத்தை சார்ந்து நின்று அபியாச யோகத்தை கூட செய்வதற்கு திறமையற்றவனாயிருந்தால் அப்பொழுது மனம் புத்தி முதலியவற்றை என்னிடம் சமர்ப்பித்து தன்னடக்கம் பயின்று கர்மபலனை எல்லாவற்றையும் எனக்கு அர்ப்பணம் செய்துவிடு. அதாவது எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் இங்கு இறைவன் தீர்ப்பளிக்கின்றார், அவருக்கு தீர்வுகளை அளிக்கின்றார், சொல்யூஷன் கொடுக்கிறார். ஒவ்வொரு தரமான மன அமைப்புடைய மக்கள். கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு மட்டும் தீர்வுகளை அளிக்கவில்லை, எல்லா தரமான மக்களுக்கும் அர்ஜுனனை முன்மாதிரியாக வைத்துக்கொண்டு எல்லா விதமான மக்களுக்கும் தீர்வை அளிக்கின்றார். இங்க கோயம்புத்தூர்ல வாழ்ந்த பாம்பாட்டி சித்தர்னு ஒரு பெரிய சித்தர், ஆடு பாம்பே ஆடு பாம்பேனே பாடுவார். பாம்பை முன்னிலையாக வைத்துக்கொண்டு உலகத்திற்கே பல சத்தியங்களை சொல்லுகிறார். அதே மாதிரி அர்ஜுனனை முன்னிலையாக வைத்துக்கொண்டு உலகத்தில் உள்ள எல்லா மன அமைப்பிற்கும் சத்தியங்களை சொல்கின்றார், வாழ்க்கை தீர்வுகளை அளிக்கின்றார் கிருஷ்ணன். அதனாலதான் ரொம்ப அழகா அடுத்த சூத்திரத்துல சொல்றாரு, இப்ப நான் சொன்ன எதையுமே செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல, மனசையும் புத்தியையும் அடக்கி என்னிடம் சரணாகதி செய்து இருந்து விடுன்றார். நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. மனதினுடைய பல்வேறு விகாரங்களை பல்வேறு கோணங்களிலிருந்தும் ஆராய்கின்றார். பல்வேறு கோணங்களிலிருந்தும் மனதின் விகாரங்கள் ஆராயப்படும் பொழுது ஏதாவது ஒரு கோணத்திலிருந்து நம்மால் அதை உணர முடிந்தால் கூட போதுமானது. ஏதாவது ஒரு கோணத்திலிருந்து நம்மால் அதை உணர முடிந்தால் கூட தீர்வை அடைந்து விடுவோம். சில நேரத்துல மக்களுக்கு ஒரே கருத்து திரும்ப திரும்ப சொல்லப்படுற மாதிரி தோன்றதுண்டு. ஒருத்தர் புத்தர்கிட்ட கேட்கிறார், புத்தரே திரும்ப திரும்ப ஒரே கருத்தை ஏன் சொல்றீங்க அப்படின்னு. 40 வருஷமா இதையே சொல்றீங்களே. புத்தர் ரொம்ப அழகா சொல்றாரு, நீ ஒரு தரமாவது கேட்டிருந்தா நான் ஏன்பா ரெண்டாவது தரம் சொல்ல போறேன்னு. ஒரு தரமாவது நீ ஸ்ரத்தையோட கேட்டிருந்தா ரெண்டாவது தரம் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு என்ன இருக்குன்னு.
கிருஷ்ணன் ஒரே கருத்தை வேறு வேறு கோணங்களிலிருந்து பார்க்கின்றார். சில மக்கள் தர்க்க ரீதியாகவே சிந்திப்பவர்கள், சில மக்கள் இதய ரீதியாக இணைத்துக் கொள்பவர்கள், சில மக்கள் உணர்வு ரீதியாக உணர்பவர்கள், இன்டலெக்சுவல், எமோஷனல், பீயிங் லெவல். இந்த மாதிரி வேறு வேறு தரப்பட்ட மக்களுக்கு அவரவர்களுக்கு தேவையான விதத்திலே, அவரவர்களுக்கு புரிகின்ற விதத்திலே, அவரவர்கள் உணருகின்ற விதத்திலே கிருஷ்ணன் தீர்வுகளை அளிக்கின்றார். இன்டலெக்சுவலா அனலைஸ் பண்ணிட்டே இருக்கிற ஒருத்தற்ற பக்தியோடு வாழ்னு சொன்னா முடியாது, கஷ்டம். அவர்களாலே உணர்வாலே அல்லது இதயத்தாலே இணைத்துக் கொள்ள முடியாது. அனலைஸ் பண்ணிட்டே இருந்தாகணும். அவர்களுக்கு தேவை எது சரி எது தவறுன்னு அனலைஸ் பண்ணிட்டே இருக்கிற மனம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியம், இதயத்தாலே தன்னை இணைத்துக் கொள்வது. இதயத்தாலே தன்னை இணைத்துக் கொள்வது. இந்த பக்தி நிலையான மனிதர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த இன்டலெக்சுவலான கருத்துக்கள் எல்லாம் ஜாஸ்தி உட்காந்து கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் விடுங்க சாமி, கொஞ்ச நேரம் உட்காந்து பஜனை பண்ணிட்டு இருக்கலாம். அவர்களுக்கும் தீர்வளிக்கின்றார். சில பேர் வெறும் இன்டலெக்சுவலா இல்லாம, வெறும் உணர்வால வெறும் இதயம் இல்லாமல் ஆழ்ந்து உணர்வார்கள், அனுபவமாக மாற வேண்டும்னு துடிப்பார்கள். அது போன்ற நபர்களுக்கும் தீர்வை அளிக்கின்றார். எல்லா தரமான மக்களுக்கும், எல்லா நிலையில் இருக்கின்ற மக்களுக்கும் கிருஷ்ணன் இந்த சூத்திரங்கள் மூலமாக தீர்வுகளை அளிக்கின்றார். மனித மனத்தை ஒவ்வொரு கோணத்திலிருந்தும் தாக்குகின்றார். இறுதி சத்தியம் என்னன்னா, ஒரு மனிதன் ஜீவன் முக்தனாக மாற வேண்டும். மனிதன்